Number 1, build a growth mindset. Famous psychologist Carol Dweck என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா, பொதுவாக மக்களுக்குள்ளே மொத்தம் 2 மைண்ட் செட் இருக்குது. ஒன்று வந்து growth mind set, other one is fixed mind set. Fixed mind settle இருக்கிற பீப்புள் என்ன நினைப்பாங்கன்னா, சக்ஸஸ் அடைஞ்சவங்க எல்லாரும் ஹார்ட் ஒர்க்னால தான் சக்ஸஸ் அடைஞ்சாங்கன்னு நம்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்களுடைய டேலண்ட்னால தான் அவங்க சக்ஸஸ் அடைஞ்சாங்கன்னு நம்புவாங்க. அப்படி இல்லைனா அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியால் தான் அவங்க சக்ஸஸ் அடைஞ்சாங்கன்னு நம்புவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் டேலண்ட்டுன்றது கூடவே பிறந்தது அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் இல்லைனா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரப்போ இல்லைனா அவங்க ஒரு விஷயத்தை செய்கிறப்ப அதில் எதனா பிரச்சனை வந்தால் அதில் நின்று வின் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்க, கிவ் அப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களால பண்ண முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அதுவே க்ரோத் மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க அவங்களால வளர முடியும், அவங்களால கற்றுக்க முடியும், அவங்களால ஒரு விஷயத்தை மாற்றிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அண்ட் தாட் ப்ராசஸில் இருப்பாங்க. கஷ்டம்னு வரப்போ அதில் விட்டு கொடுத்துட்டு போக மாட்டாங்க, அதில் நின்று வெற்றி பெற ட்ரை பண்ணுவாங்க. எவ்வளோ தான் தடைகள் வந்தாலும், எவ்வளோ தான் செட் பேக்ஸ் வந்தாலும், யாரெல்லாம் ஒரு க்ரோத் மைண்ட் செட்டோட இருக்கிறாங்களோ, ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறாங்களோ, அவங்களால சக்சீட் அடையிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுவும் கஷ்டமான சமயத்தில் குறிப்பிட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்கிறப்ப அதிலிருந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. அண்ட் தொடர்ந்து அவங்களுடைய எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க until they meet success. Growth mind settle இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு நம்புவாங்க. அண்ட் ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கை அவங்க கண்ட்ரோலில் இல்லைன்னு நம்புவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் உங்களுடைய க்ரோத் மைண்ட் செட்டை அதிகரிக்க? ஸோ முதல்ல நம்புங்க, உங்களுடைய எஃபர்ட் வந்து முக்கியமானது அப்படின்னு. உங்களுடைய முயற்சி அண்ட் ஹார்ட் ஒர்க்கு முக்கியம்னு நம்புங்க. சில சமயங்களில் உங்களுடைய கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னா சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் சில சேலஞ்சஸ்களை எதிர்கொள்கிறப்ப புது விஷயங்களை கற்றுக்க பாருங்கள். அண்ட் அடுத்து ஒரு விஷயத்தில் நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா அது ஒரு அனுபவமாக பாருங்கள். க்ரோத் மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க தோல்வியை வந்து தோல்வியாக பார்க்க மாட்டாங்க, அதை ஒரு அனுபவமாக பார்ப்பாங்க. ஏன்னா அதிலிருந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு அதிலிருந்து எப்படி முன்னேறலான்னு யோசிப்பாங்க. ஒரு வேளை இது ஒர்க் ஆகலையா, சரி இப்படி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு யோசிப்பாங்க. இல்லைனா ஒரு வேளை இப்படி செஞ்சுட்டேன், மேபி இது ஒரு ராங்கான ஒரு அப்ரோச்சாக இருக்கும், மேபி இப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸில் அவங்க ஸ்டடி பண்ணுவாங்க. அதிலேருந்து இம்ப்ரூவ் பண்ண பார்ப்பாங்க. Improve your emotional intelligence. உங்களுடைய இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை அதிகரிங்க. ஒரு விஷயத்தில் சக்சீட் ஆகிறதுக்கு நிறைய விஷயங்கள் தேவை. அதில் ஒன்று முக்கியமானது இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ். சக்ஸஸ் அடைஞ்சவங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி ஒரு விஷயத்தில் சக்சீட் அடையணும்னா அவங்களுடைய இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருக்கணும். இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ்னால் உங்களுடைய இமோஷன்ஸை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுடைய இமோஷன்ஸையும் புரிஞ்சுக்கிறது. ஸோ எப்படி இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை அதிகரிக்கிறது? ஸோ உங்களுடைய ஓன் இமோஷன்ஸை கவனிக்க பாருங்கள். உங்களுடைய தாட்ஸ் அண்ட் இமோஷன்ஸை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனிங்க. அண்ட் அவங்க எதுக்காக அதை சொல்ல வராங்கன்னு கொஞ்சம் புரிஞ்சிக்க பாருங்கள்.
உங்களுடைய மென்டல் டஃப்னஸை அதிகரிங்க. மென்டல் டஃப்னஸ்னால் என்ன? மென்டல் டஃப்னஸ்னால் ரெசிலியன்ஸ். ரெசிலியன்ஸ்னால் ஒரு விஷயத்தில் நீங்கள் தோல்வி அடைகிறீங்க அண்ட் அதிலிருந்து நீங்கள் சோர்ந்து போகாமல் எந்திரிச்சு மறுபடியும் அதை செய்ய தொடங்குறீங்க பாருங்கள், அதுதான் resilience and mental toughness. Mental toughness இருக்கிற மக்கள் சேலஞ்சஸ் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்ப்பாங்க. அண்ட் அதே நேரத்தில் அவங்களால ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு நம்புவாங்க. எதுக்காகனா அவங்க ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாங்கன்னா அதை முடிக்க பார்ப்பாங்க, அதில் பாதியிலே விட்டு போக பார்க்க மாட்டாங்க. ஸோ மென்டல் டஃப்னஸை எப்படி அதிகரித்து உங்களுடைய வாழ்க்கையில் சக்சீட் அடையிறது? உங்கள் மேலேயே நீங்கள் நம்பிக்கை வைங்க. எதுவும் நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. பாசிட்டிவான வழிகளை யோசிக்க பாருங்கள். அண்ட் உங்களே நீங்கள் சில விஷயங்களை அச்சீவ் பண்ணுறப்ப பாராட்டிக்கோங்க. So keep trying. சில விஷயங்களை நீங்கள் பண்ணுறப்ப அதில் செட் பேக்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் ஸ்டாப் ஆகாமல் அதிலிருந்து என்ன கற்றுக்கலான்னு யோசிக்க பாருங்கள். And keep moving forward. Strengthen your will power. Will பவர்னால் என்ன? வில் பவர்னால் மன உறுதி. மன உறுதிங்கிறது ஒரு மனுஷன்லேருந்து இன்னொரு மனுஷனுக்கு வேறுபடும். மன உறுதியை நீங்கள் அதிகரிக்கலாம். எப்படின்னா நீங்கள் கண்டினியூஸாக அதில் எஃபர்ட் போட்டு அண்ட் நல்ல ஒரு குட் ஹேபிட்ஸோட மன உறுதியை அதிகரிக்கலாம். Let's say நீங்கள் ஏதோ ஒரு கோலை செட் பண்ணியிருக்கீங்க, அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்க. பட் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே you might face some distraction. ஏதாவது ஒரு விஷயம் அதிலேருந்து டைவெர்ட் பண்ணி வேற ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு உங்களுக்கு கொண்டு போக ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த ஒரு மூமெண்ட்டில் நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறப்ப அந்த கோலை முடிக்கணும்னு தான் உங்களோட எல்லையாக இருக்கணும். நீங்கள் அதை டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் அந்த ஒரு வழியில் நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா, without getting distracted, saying yourself, நான் இதுலேருந்து டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டேன், I must do my thing. And அதே நேரத்தில் நீங்கள் அதை செஞ்சு முடிக்கிறப்ப டிஸ்ட்ராக்ட் ஆகாமல், and that is part of a will power where you overcome your own inner feeling of not getting distracted. So நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சிம்பிளாக சொல்ல வரணும்னா, ஸோ ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறப்ப நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது தான் உங்களுடைய வில் பவருக்கான ஸ்ட்ரென்த். அதை நீங்கள் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சுலபமாக உங்களுடைய கோல் வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். And in result you will become successful. So will power தேவையா? Practice, practice, practice. Will பவர்ன்றது உடனடியாக வந்துடாது, it takes time. So நீங்கள் எதுவும் கவலைப்படாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பொறுமையாக பில்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் டைமும் கொஞ்சம் எஃபர்ட்டும் தேவைப்படும். சின்ன சின்ன கோலை செட் பண்ணுங்கள், எங்கே உங்களுக்கு will power தேவையோ. ஸோ இதே போல் நீங்கள் உங்களுடைய கோல்ஸை நீங்கள் செட் பண்ணி நீங்கள் முடிக்கிறப்ப உங்களுடைய will power வந்து ஓவராலாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். அடுத்து focus on intrinsic motivation. Intrinsic motivation தான் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, அது வந்து பணத்துக்கோசரமோ இல்லைனா வேறு ஒரு புகழுக்கோசரமோ நீங்கள் செய்கிறதில்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதனால் அதை செய்கிறீங்க. இந்த மாதிரி பிடிச்ச விஷயத்தை செய்கிறது தான் rather than external ரிவார்ட்ஸ்க்கோசரம் is called as Intrinsic motivation. நிச்சயமாக இந்த கேள்வியை உங்களை நீங்கள் கேட்டாகணும். உங்களை எது மோட்டிவேட் பண்ணுது? உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறதா, இல்லைனா அதோடைய எக்ஸ்டர்னல் ரிவார்ட்ஸ், அதாவது அதில் வர பணம் இல்லைனா புகழ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எந்த ஒரு விஷயத்தினால நீங்கள் அந்த ஒரு கோலை நோக்கி செயல்படுறீங்க? Is it because of money or is it because you like the process of doing it? கண்டிப்பாக பணம், புகழ் இது எல்லாமே தேவை தான், அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் தெம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறப்ப they feel more motivated. So ஒருவேளை நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்கிறீங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க. எதுக்காகனா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அப்படி இல்லைனா அதில் அந்த ஒரு வேலை பண்ணி முடிக்கிறதுல உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஸோ இப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு இன்சர்னிக் மோட்டிவேஷனால் மோட்டிவேட் ஆகியிருக்கீங்க. நீங்கள் ஒரு கோலை அச்சீவ் பண்ணுறப்ப அதுலேருந்து உங்களுக்கு பணம் இல்லைனா புகழ் வருதுன்னா அதில் ஒரு தப்பே கிடையாது. பட் அதே நேரத்தில் நீங்கள் இன்சர்னிக் மோட்டிவேஷனால் மோட்டிவேட் ஆகி சக்ஸஸ் ஆகிற சான்சஸ் வந்து is higher when compared to extrinsic motivation. கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்டர்னிக் மோட்டிவேஷன் தான் அதை ஆரம்பிக்க வச்சுருக்கும். ஒருவேளை உங்களுடைய கோல் வந்து ரொம்ப நாளைக்கு இருந்தால் இன்சர்னிக் மோட்டிவேஷன் தான் உங்களை ரொம்ப நாளைக்கு அதை கொண்டு போக முடியும். சரி, அப்போனா இன்சர்னிக் மோட்டிவேஷனை எப்படி அதிகரிக்கிறது? ஸோ எப்படி பண்ணுறதுனா, சேலஞ்ச் your self. உங்களுக்குன்னு ஒரு கோலை செட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக இல்லாமல் ரொம்ப கஷ்டமாகவும் இல்லாமல் அதை அச்சீவ் பண்ணுறது போல் இருக்கட்டும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் it will keep you interested. And அதில் ஏதாவது செட் பேக் இருந்தால் அதில் நீங்கள் ரெக்டிஃபை பண்ணி அதிலேருந்து நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் ஆகலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். உங்களுடைய லாங் டேர்ம் சக்ஸஸ்க்கு இது ஒரு ரோட் மேப்பாக இருக்கும். Stay curious. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை அப்சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற வேலை, நீங்கள் படிக்கிற படிப்பில், இல்லை நீங்கள் விளையாடுற ஸ்போர்ட்ஸில் சின்ன சின்ன விஷயங்களை அப்சர்வ் பண்ணி பாருங்கள். அதிலேருந்து கற்றுக்க பாருங்கள். க்யூரியஸோடு இருங்க. இது பண்ணால் என்ன ஆகும், இதனால் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டியோடு இருங்க. அதனால் நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பார்க்காத சில விஷயங்களை புது பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் டெவலப் ஆகும். And the more you understand, the more you will grow, and the more you grow, the more you succeed. Set achievable goals. Achieve பண்ணுற மாதிரி கோல்ஸை செட் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் வந்து அவங்களுடைய கோல்ஸ் வந்து என்னென்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஒரு இலக்கை வச்சுப்பாங்க அண்ட் அதை நோக்கி முன்னேறி செல்வாங்க. ஏன்னா நீங்கள் கோல்ஸை அச்சீவ் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறப்ப உங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும், அதை நீங்கள் செஞ்சு முடிப்பீங்கன்னு. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு முடிக்கிறப்ப you will feel incredibly well to do another task. So அந்த மாதிரி நீங்கள் ஒரு சின்ன சின்ன கோல்ஸை அச்சீவ் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறப்ப, பெரிய பெரிய கோல்ஸ் ஃப்யூச்சரில் செட் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும், நீங்கள் எல்லா கோல்ஸையும் அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ அதனால் your impact will be higher and your success rate will be higher, your growth will be higher. So ஒரு கோலை எப்படி செட் பண்ணுறதுன்னு கேட்கலாம். Be specific. So எப்படி நீங்கள் ஒரு கோலை செட் பண்ணலான்னா பை பீயிங் ஸ்பெசிஃபிக். எப்படின்னா நீங்கள் உங்களுடைய கோலை இதுதான் சொல்லி ஸ்பெசிஃபிக்காக கிளியராக மென்ஷன் பண்ணி சொல்லணும். மோர் ஓவர் புரிஞ்சுக்கணும்.
கிளியராக ஸ்பெசிஃபிக்காக ஒரு கோலை செட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, ஸோ இன்றைக்கி வந்து நான் 30 minutes என்னுடைய ஸ்டடீஸ்க்கோசரம் என் டைமை ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்னு கிளியராக ஒரு டைமை ஒதுக்கிக்கோங்க. அண்ட் அதே நேரத்தில் அதை செஞ்சு முடிங்க. ஒன்ஸ் நீங்கள் ஒரு கோலை செட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை சின்ன சின்ன பார்ட்ஸாக பிரேக் பண்ணி டிவைட் பண்ணுங்கள். எப்படின்னா, ஸோ let's say நீங்கள் வந்து 30 minutes படிக்கிறதா சொன்னீங்க. ஆனால் அந்த 30 மினிட்ஸில் நீங்கள் என்னென்னலாம் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை எடுத்துட்டீங்க. அதை ஒரு ஸ்டெப்ஸை சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக பிரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய கோல் வந்து கஷ்டமாகவே தெரியாது. ஆரம்பத்தில் கஷ்டமாக தெரிஞ்சிருக்கலாம். அண்ட் ஒன்ஸ் அதை நீங்கள் பிரேக் பண்ணி சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக பிரித்ததுக்கப்புறம் it will seem very simple and doable. So அடுத்து வந்து ரிவார்ட் your progress. ஒரு கோல், ரொம்ப நாளாக இருந்த கோல் ஒரு பெரிய கோலாக இருந்திருக்கலாம். ஒரு வேளை அதை நீங்கள் அச்சீவ் பண்ணுறது கஷ்டமாக இருந்திருக்கலாம். அதில் நீங்கள் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை நீங்கள் செஞ்சு முடிக்கிறப்ப you must reward yourself. அந்த ஒரு அக்காம்ப்ளிஷ்மெண்ட்டை என்ஜாய் பண்ண பாருங்கள். அந்த ஒரு சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணுங்கள். Be free, just enjoy and congratulate yourself. உங்களை நீங்கள் பாராட்டிக்கோங்க that you have completed something that which seems difficult in the beginning but you did it later on. நிறைய பேர் வந்து அவங்களுடைய கோலை அச்சீவ் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. எதுக்காகனா, அவங்களுக்கு செட் பண்ண கோல் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குமான்னு கேட்டால் மோஸ்ட் ஆஃப் the time அது வந்து பிடிச்ச ஒரு விஷயமா இல்லாமல் தான் இருக்குது. அதனால தான் நிறைய பேர் அவங்களோட கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய கோல்ஸ் வந்து உங்கள் பிடிச்ச ஒரு விஷயத்துக்கோ நீங்கள் ஃப்யூச்சரில் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தது போல் அந்த கோல் செட் பண்ணி அதுக்கு பிளான் பண்ணி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகிறப்போ you will be grateful in the end. So இதுதான் சில ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறதுக்கு. பொதுவாக சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் வந்து எதுக்காக சக்சீட் அடையிறாங்கன்னா அவங்களுடைய கான்ஷியஸ்னஸ். ஸோ இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் வந்து பொதுவாக கான்ஷியஸான பீப்புள். எதுக்காகனா அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் வந்து எப்படி மற்றவங்களை எஃபெக்ட் ஆகும்னு யோசிப்பாங்க. அண்ட் மற்றவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னென்னு கன்சிடர் பண்ணுவாங்க. இது எதிர்பாராத விஷயத்தை எதிர்பாருன்னு சொல்லுவாங்க. So yeah, life is full of that. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளோட லைஃப்பில் வரும். அதுக்குன்னு அதில் சிக்கி கோவப்பட்டு டிசப்பாயிண்ட் ஆகிறதுக்கு பதிலாக ஜஸ்ட் அக்செப்ட் it. So இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய நடக்கும். ஸோ சம்டைம்ஸ் சில விஷயங்கள் ராங்காக போனாலும், சம்டைம்ஸ் நமக்கு சில விஷயம் கிளியராக தெரியலனாலும் just accept it. Do not worry, there will be better ways to overcome this. So இந்த மாதிரி ரெடியாக அக்செப்ட் பண்ணுறப்ப அண்ட் ரெடியாக இன்னொரு விஷயத்தை சமாளிக்கிறப்ப you will be embraced to adopt new things and learn and become better. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சன் ஆகணும்னா நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. பட் அதே போல் போகுமான்னு கேட்டால் sometimes, actually most of the times அதே போல் போகாது. ஸோ அதுக்குன்னு டிசப்பாயிண்ட் ஆகாமல் குயிக்காக அதிலேருந்து ரிக்கவர் ஆகி அடுத்து என்ன செய்யலான்னு யோசிக்க பாருங்கள். உங்களுடைய கல்ச்சரை நீங்கள் மாற்றிக்காமல் க்யூரியஸாகவும் அதே நேரத்தில் காம்படிட்டிவாகவும் இருக்க பாருங்கள். Because இந்த உலகமே காம்படிஷன் நிறைஞ்சிருக்கு. ஸோ அதனால் it will be very competitive. So அதே நேரத்தில் நீங்களும் உங்களை இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ண புது விஷயம் கற்றுக்க கற்றுக்க be more competitive and become better. இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இதில் சில விஷயங்களை சொல்லியிருப்பேன். இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இல்லைனா ஏதாவது ஒரு suggestions or something, anything that comes to your mind and you want to say something, please leave a comment. So if you like this video, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் அதே நேரத்தில் keep getting better and better and better. See you at the top of the mountain. Thank you so much for watching. Have a great day.